யார் கதையை பார்க்க போறோம்னா உள்ளாள் ராணி அபாக்கா சௌதா. நம்ம வந்து இதுக்கு முன்னாடி யார் கதையெல்லாம் படிச்சிருக்கோம்? வேலுநாச்சியார், ராணி செல்லம்மா, அன்னை பெசன்ட் அம்மையார், நிறைய பேரை படிச்சிருக்கோமா? இவங்க வந்து அவங்களுக்கெல்லாம் முன்னாடி வந்து இவங்க எத்தனாவது வருஷம் பாருங்க, 1525, 16ஆம் நூற்றாண்டில் வந்து போர்ச்சுகீசியர்களை எதிர்த்து போராடிருக்காங்க. இவங்க தான் இந்தியாவின் முதல் சுதந்திர போராட்ட வீராங்கனை அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இது வந்து பாட புக்லையும் இல்லை, நம்ம வரலாறே இவங்களை பற்றி அழிக்கப்பட்டிருக்கு. நம்ம அக்கினி சிறகையோட கொள்கை என்னன்னா, நம்ம வந்து இந்திய பெண்களோட வரலாறை மீட்டெடுக்கிறது தான். இவங்க வந்து ராணி வேலுநாச்சியாருக்கு முன்னக்கூட்டி உள்ள ராணி. இவங்களுக்கு என்ன பேருன்னா அபாய ராணின்னு ஒரு பட்ட பேர் உண்டா. ஏன்னா அச்சமற்ற பெண், இவங்களை பார்த்து வந்து பயமே இல்லாத பெண் அப்படிம்பாங்களா, அதுக்காண்டி தான் அபாய ராணி. அபாக்கா சௌதானா ஒரு அபாய ராணின்னு ஒரு பட்ட பேர் வாங்கியிருக்காங்க. இப்போ அபாய ராணி வந்து எங்கே பிறந்திருக்காங்கன்னு சொன்னால், இந்த போர்ச்சுகீசியர்கள் முன்னாடி இவங்க தாய் மாமா வந்து திருமலை ராயக்க சௌதா, அவர் தான் வந்து இவங்க வளர்த்துருக்காங்க. எங்கள் அம்மா அப்பா யார் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. உள்ளால் அப்படிங்கிற ஒரு நாட்டில் வந்து இந்த அபாக்கா சௌதா பிறந்திருக்காங்க. அம்மா அப்பா யார் அப்படிங்கிறது நமக்கு சரிவர முறையில் தெரியல. அவங்க தாய் மாமா தான் இவங்களை எடுத்து வளர்த்து, இப்போ வேலுநாச்சியாருக்கு வந்து அவங்க அப்பா எல்லா வித்தையும் சொல்லி கொடுத்தாங்கல்ல, அதே மாதிரி வந்து இவங்களுக்கு அவங்க தாய் மாமா வந்து வில் வித்தையிலேருந்து எல்லாமே இவங்க சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து அந்த காலத்தில் வந்து நம்ம இப்போ வந்து வேலுநாச்சியார் கதையில என்ன பார்த்தோம்னா, அவங்க நாட்டோட ராணி. இவங்க வந்து இந்த கடலோர பகுதிகள்னு இருக்கும்ல, அந்த கடலோர பகுதியில் துறைமுகம் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன சின்ன நாடு இருக்குமா, அதை ஆண்டவங்க வந்து சவுத்தா வம்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சவுத்தா வம்சத்தில் உள்ளவங்க தான் இந்த ராணி அபாக்கா சவுத்தா அப்படிங்கிறவங்க பேர். கடலோரம்னா அந்த கடல்ல இருந்து வணிக பொருட்கள், மசாலா பொருட்கள் அதெல்லாம் வந்து இன்னொரு பக்கம் அனுப்புறது, அப்படி வணிகம் செய்கிறது, வணிகம் செஞ்சு விற்பனை பண்ணி அதில் உள்ள லாபத்தை வந்து மக்களுக்கு எல்லாம் கொடுக்கறது. ஒரு இந்த உள்ளால் அப்படிங்கிறது வந்து ஒரு சிறிய நாடு தான். அந்த சிறிய நாடாக இருந்தாலும் இந்த ராணி வந்து ரொம்ப பெயர் பெற்று இருந்திருக்காங்க. அப்போ வந்து வாஸ்கோடகாமா வந்து 1498ல வந்து இந்தியாவுக்கு வந்து கடல் வழி பாதை அமைச்சார். அப்போ போர்ச்சுகீசியர்கள் வந்து என்னன்னா, இந்தியாவை போய் நம்ம கைப்பற்றணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தாங்க. இது நம்மளுக்கு சரியான இதாகி போச்சு. அப்போ என்ன பண்ணாங்க, இது கண்டுபிடிச்ச ஒரு 5 வருஷத்துல இவங்க வந்து இந்தியாவுக்கு வர ஆரம்பிக்காங்க. அப்போ கடலோரத்தை அப்படியே தாண்டி ஒவ்வொரு பக்கமாக சண்டை போட்டு அவங்க கைக்குள்ள வச்சுக்கிட்டாங்க. ஒவ்வொரு நாடையாக கைப்பற்றி ஒவ்வொரு துறைமுகமாக இவங்க கெட்டிக்கிட்டே வராங்க. கெட்டிக்கிட்டே வரும்போது இந்த உள்ளால் அப்படிங்கிறது ஒரு சின்ன இதுதான், இது ரொம்ப செல்வ செழிப்பாகவும் இருக்குது. அப்போ இவங்களுக்கு கண்ணு பூரா அதில் இருக்குது. அப்போ இது என்ன, இந்த ராணிக்கு 30 வயசு ஆகிட்டு ஒரு 10 பேர் அனுப்பி விடுங்க, அனுப்பிவிட்டு சண்டை போட்டு அதை மீட்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஒரு 10 பேர் போய் முதல்ல ராணிகிட்ட சண்டை போட போயிருக்காங்க. 10 பேர் சண்டை போட போயிருக்காங்களா, அதில் போர் தளபதி எல்லாரையும் ராணி என்ன பண்ணியிருக்காங்க, அடித்து தும்சம் பண்ணி அனுப்பி வச்சுட்டாங்க. இவங்களுக்கு பயங்கர கோபம், என்னடா நம்ம இவ்வளோ பேரை அனுப்பி வச்சோம் தளபதியவே அடிச்சு நொறுக்கிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது போகிறாங்க. ரெண்டாவது வந்து நிறைய போர் வீரர்களோட போகிறாங்க. அட்மிரல் டோம் அப்படிங்கிற ஒரு தலைமையில் ரெண்டாவது போகிறாங்க. ரெண்டாவது போகும்போது ராணி வந்து எதுவுமே எதிர்ப்பு தெரிவிக்கல, அவங்க சரி சைலண்டாக இருந்திருந்தாங்க. அப்போ என்ன செஞ்சாங்க, நம்ம எல்லாத்தையுமே நம்மளே கைப்பற்றிட்டோம், ராணி ஒன்றும் எதிர்ப்பு தெரிவிக்கல அப்படின்னு என்ன, புலி வந்து பதுங்குறது வந்து பாயுறதுக்கு அப்படிங்கிற மாதிரி மறைஞ்சிருந்து அவ்வளோ பேரையும் வந்து தாக்கி அப்பவும் அந்த போரில் வந்து அவங்க வெற்றி பெற்றாங்க. இந்த ராணி வந்து இந்த சைனவ மொழி ஒரு மொழி பேசியிருக்காங்க, தமிழ் மொழி கிடையாது. ஆனால் தமிழ் மொழி பேசுகிறவங்க, அதுக்கப்புறவு முஸ்லீம்கள் இவங்களெல்லாம் ரொம்ப நேசிச்சிருக்காங்க. இவங்க வந்து இவங்களோட படை இருக்குல்ல, படை வீரருக்கு முகவீரா முஸ்லீம் படைன்னு வச்சுருக்காங்க. மீனவர் படை வந்து முகவீரா முஸ்லீம் படைன்னு வச்சுருக்காங்க. அப்போ வந்து அதில் முஸ்லீம்கள் அதிகமாக இருந்திருக்காங்க. அந்த முஸ்லீம்கள் வந்து தான் இவங்க வந்து இந்த போர்ச்சுகீசியர்களோட போராடும் போது பயங்கர ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. எல்லா மதத்தோடையும் ஒரு நல்லிணக்கமாக இவங்க பழகியிருக்காங்க. எல்லாருக்கும் சம உரிமை கொடுத்துருக்காங்க. இவங்க இருக்க காலத்தில் வந்து எல்லாரையும் மதித்து எல்லாத்துக்கும் ஒரு சம உரிமை கொடுத்துருக்காங்க. அப்போ போர்ச்சுகீசியர்கள் பார்த்தாங்க, எந்த முறையிலையுமே இவங்களுக்கு ஒன்றுமே செய்ய முடியாது. இப்போ வந்து நம்ம அபாக்கா சௌதாவுக்கு வந்து இதுக்கு இடையில வந்து திருமலை ராவுக்கே சௌதா வந்து மனம் முடிச்சு வைக்காரு. கல்யாணம் முடிச்சு வச்சு நம்மளும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் முடிச்சு வைக்கும்போது அவங்க திருமண வாழ்க்கை நல்ல முறையில் அமையல. ரெண்டு பேர்த்துக்கும் கருத்து வேறுபாடு, ஒன்றும் செட் ஆகலை. செட்டாக 3 குழந்தைகள் இருக்குது. ஆனால் வந்து பிரிஞ்சிருந்தாங்க. அரச பங்காரையா அப்படிங்கிறவங்களுக்கு வந்து பெங்களூர்ல உள்ளவங்களுக்கு கல்யாணம் முடிச்சு கொடுத்துருக்காரு. யார் கொடுத்துருக்காரு? திருமலை ராயக்க சௌதா கொடுத்துருக்காரு. கல்யாண வாழ்க்கை சிறப்பாக அமையல. 3 குழந்தைங்க. இவங்க விவாகரத்தாகி பிரிஞ்சுட்டாங்க. பிரிஞ்சு இவங்க ஒரு பக்கம் அவங்க ஒரு பக்கம் இருந்தாங்க. ஆனால் குழந்தைகள் வந்து ராணி கூட தான் இருந்தாங்க. அப்போ ராணி வந்து அதுலேயுமே மனம் சோர்ந்து போகாமல் நம்மளோட கொள்கை வந்து நம்ம நாட்டு மக்களை வந்து நல்ல முறையில் வச்சுக்கணும், வணிகம் செய்யணும், நல்ல முறையில் வச்சுக்கணும், இது மட்டும்தான் லட்சியமாக இருந்திருக்காங்க. அப்போ அந்த குழந்தைங்கள்லாம் இவங்களோட பராமரிப்பில் இருந்தாங்க. அப்போ இவங்க கால் நூற்றாண்டு காலமாக ராணியோட பிள்ளைங்க இருக்காங்களா, ராணியோட பிள்ளைங்களுக்கு பெரிய பிள்ளையாகி அவங்க மனம் முடிக்கிறதாட்டி இந்த போர்ச்சுகீசியர்களை எடுத்து போராடி இருக்காங்க. பார்த்துக்கோங்க, அது வரைக்கும் போராடிட்டே இருந்திருக்காங்க. இவங்களும் போர் பண்ணுறாங்க, பிறகு தோத்துக்கிட்டே இருக்காங்க. அப்போ இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க, ராணியை வந்து நம்ம வந்து நேர் வழியில போனால் வெல்ல முடியாது, குறுக்கு வழியில போய் எப்படியாவது இவங்களை கொன்றலாம் அப்படின்னு நினச்சிட்டு என்ன பண்றாங்க, இவங்களுக்கும் இவங்களுக்கும் ஆவாதான். இப்போ வந்து இவரோட எதிரி ஆயிட்டார் கணவர் வந்து என்ன இவருக்கு எதிரி ஆயிட்டார்ல, கணவரை கூட்டி சேர்ந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி திட்டம் தீட்டி அப்போ கணவர் வந்து ஐடியா கொடுத்துருக்காங்க. அப்போ குலதெய்வம் கோயிலுக்கு வரும்போது கொஞ்சோண்டி படைகளோடு வருவாங்க, அப்போ அட்டாக் பண்ணால் வந்து நம்ம வந்து அபாக்காவை பிடிச்சலாம். பாருங்க, ஒரு வாழ்க்கை துணையே வந்து ராணிக்கு எதிராக திரும்பிட்டாங்க. அதான் வந்து எந்த ஆணையுமே யாரையும் முழுமையாக நம்பக்கூடாதுங்கிறதுக்கு இந்த கதையும் ஒரு உதாரணமாக சொல்லலாம். இவரால் வந்து அதுக்கப்புறம் கொஞ்சம் படைகளோடு இவங்க போயிருக்காங்க. அந்த கோயிலுக்கு சாமி கும்பிடும்போது போர்ச்சுகீசியர்கள் மொத்தமாக வந்து தாக்கி அந்த போரில் கடைசி வரைக்கும் இவங்க போராடி இருக்காங்க. கடைசி நிமிஷம் தான் அவங்க இறந்துருக்காங்க. இவங்களுக்கு வந்து இந்திய கப்பல் படை வந்து இவங்க அபாக்கா சௌதா அப்படிங்கிற பேரில் வந்து ஒரு கப்பலே வெளியிட்டிருக்காங்க. இவங்க வந்து பெங்களூர்ல வந்து இவங்களுக்கு ஒரு விழாவே வச்சு கொண்டாடுறாங்க. ஒரு பெரிய விழாவே வச்சு இவங்க வந்து மறக்கப்படாத ஒரு ராணி, வேலு நாச்சியாருக்கு முன்னக்கூட்டி உள்ள ராணி. இவங்களை வந்து நம்ம நல்லா நினைவு வச்சுக்கணும். ஓகேவா? ஃபஸ்ட்டு இந்திய சுதந்திரத்துக்கு போராடின முதல் ராணி யார் அப்படின்னு கேட்டால் அபாக்கா சௌதா அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேவா? வணக்கம்.